சரி, இப்போ இது முதல் முறையாக ஜோதிடத்தை சிறிது தொடலாம் அப்படின்றது. சரி, ஆழப்படுத்தல, இது மிகப்பெரிய ஆழமான இடம். இது இதன் உள்ளே நான் அதிகமாக ஆஹ் நுழையல. ஆனா ஆகம சோதிட அறிவியல், ஆகமிக் அஸ்ட்ராலஜிக்கல் சயின்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதை பார்க்கவிருக்கின்றோம். அதனுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த வெளியில புறக்காலம் பிசிக்கல் டைம் மீண்ட கோஷம் எப்படி அகக்காலமாக இன்டென்ஷனல் டைமாக பெயர்க்கப்படுகின்றது அப்படின்றதை இப்ப பார்க்க போறோம். இது எப்படி பெயர்க்கப்படுது? அப்ப இந்த கேள்வி நம்ம உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கு. இதை செய்வதுதான் சோதிடம், ஆகம சோதிடம். ஆகுதல் அப்படின்றது உயிர்களுக்கு மட்டுமே உரியது. நான் தெளிவாக சொல்றேன், ஆகுதல் அப்படின்றது உயிருக்கு தான் உரியது. ஆஹ் மற்ற அதாவது ஒரு நாற்காலியோ ஒரு மேஜையோ இல்ல சடப்பொருள்கள் ஆகுதலை விரும்பாது. அது வந்து கல்வி கற்கணும் அப்படின்ற அந்த முயற்சிலாம் அதுல அது இறங்காது. ஆஹ் கற்க வேண்டும், ஆகுதல் பெற வேண்டும், நான் சிறந்தவனாக வேண்டும், நல்லவனாக இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஆகுதலுக்கு அது வராது. ஆகவே உயிர்களுக்கு மட்டும்தான் வந்து தன்னை வந்து உயர்த்த வேண்டும், தன்னை ஒரு உயர்நிலைப்படுத்த வேண்டும் அப்படின்ற சிந்தனை இருக்கும். அப்ப ஆகம சோதிடம் என்பது அதாவது இந்த புறநிலையை எப்படி உயிர் காலத்திற்கு கொண்டு வரும் அப்படின்ற கருத்து. அப்ப இங்க பாத்தீங்கன்னா ஆகம சோதிட அறிவியல், அண்டவியல், மீ கோன் மீ அண்ட கோஷம், பல்வேறு மனித பிண்டவியல் பிண்டகோஷ பகுதிகளில் ஒத்திசையும் ஓர் ஆன்மீக ஆருட கலை. ஆஹ் இது வந்து என்ன செய்யுதுன்னா பல்வேறு நிலைகள்ல அது வந்து ஒன்றிணையுது. இப்ப இங்க எவ்வளவு கோள்கள் வெவ்வேறு நிலைகள்ல அதனுடைய காலங்களையும் அதனுடைய இயக்கங்களையும் அதனுடைய ஆஹ் ஈர்ப்பு சக்திகளினுடைய வெவ்வேறு நிலைகள்ல எப்படி இயங்குதோ விளங்குதோ, அதை எப்படி நம் உள்ளத்துல பல்வேறு ஆஹ் அதாவது இங்க பாத்தீங்க அப்படின்னா பகுதிகளில் ஒத்திசையும் ஓர் ஆன்மீக, இது ஒவ்வொரு நிலையில ஒத்திசைகிற கிளாக்ஸ் இருக்கு. நமக்கு நிறைய கிளாக்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்த ஒரு கிளாக், அதாவது ஒரு கடிகை. கடிகைனா கடிகாரம், ஒரு கடிகாரம் இருக்கு. அதே போல இங்க வந்து பல்வேறு நிலைகள்ல கடிகாரங்கள் இருக்கு. எப்படி நமக்கு பல கடிகாரமா இருக்கு உள்ள இருக்கு. அதாவது இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதயம் இயங்குற நேரம் வந்து வேறு நிலைகள்ல இருக்கும். உள்ள வந்து ஒவ்வொன்றும் கிட்னி வேற, அதாவது நம்மளுடைய சிறுநீர் பை, இதெல்லாம் வெவ்வேறு நிலைகள்ல இயங்குனாலும் அது எல்லாத்தையும் வந்து ஆஹ் நம்மளுடைய சுரப்பிகள் இந்த மாதிரி வெவ்வேறு நிலைகள்ல இயங்கும். அதை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும் ஒரு பெரும் ஆஹ் கணிதம் உள்ளே இருக்கு. அதுக்கு பேரு நான் பிறகு இதை தான் பார்க்க போறோம், இதை தான் இன்னும் ஆய்வு செய்ய போறோம். கால உயிரியல் அப்படின்னு குரோனோ பயாலஜி அப்படின்ற ஒரு பெரிய நிலையே வந்து இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குரோனோ பயாலஜி அப்படின்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பை இன்னைக்கு கண்டுபிடிச்சு ஆங்கிலேயர் உலகத்திற்கு இப்ப இது வந்து ஒரு புதிய அறிவியல். குரோனோ பயாலஜி வந்து இப்போ புதிய அறிவியலாக பேர்ந்திருக்கு.
அதாவது நம்மளுடைய ஜோதிட அறிவியல் பண்டைய காலத்திலிருந்து நமது ஜோதிடம், சகுனம் இந்த மாதிரி அறிவியல்கள் எல்லாம் இன்றைக்கு தான் அவங்களுக்கு கால உயிரியல் அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, குரோனோபயாலஜி. அது வந்து ஜோதிடம், அஸ்ட்ராலஜி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அது வந்து பழமையினுடைய ஒரு வடிவாக இருக்கு. அது வந்து ஆஹ் நம்பிக்கையின் பேர்ல தான் வருது, அது வந்து அறிவியல்லாம் இல்லை அப்படின்னு தள்ளி வச்சு அவங்க ஒரு புது பேர் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நம்ம என்ன புரிந்து கொள்றோம் அப்படின்னா பெயர்கள் வேற, கலைச்சொல் வேறாக இருக்கலாம், ஆனா அதனுடைய அறிவியல் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றத பாக்குறோம். Agamic astrological science sprang from the divinatory arts of prophecy. இங்க பாருங்க, அந்த ப்ராஃபஸி கண்டு கொள்வது, வெளியில வைத்து எப்படி என்னுடைய அகத்துல எப்படி இந்த இயக்கம் இருக்கு, which holds that the macrocosm correspond to various part of the human microcosm. அப்ப இங்க இது என்ன பாக்குறோம் அப்படின்னா, இங்க என்னென்னலாம் நிலைகள்ல பாக்குறோம்? ஒன் டே, ஒன் வீக், அதாவது ஒரு நாள், ஒரு வாரம் ஏழு நாள், ஒரு மாதம் முப்பது நாள், ஒரு வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் அல்லது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள். இது புறக்காலம். சரி, இப்ப கேள்வி என்னன்னா, எப்படி என்னுடைய ஒரு நாள் என்னுடைய இந்த கால உயிரியலை மாற்றுது? அதாவது என்னுடைய காய உடல், காயம் அப்படின்னால உடல், இதான் காயம்னா பிசிக்கல், காயா காயம், அந்த பிசிக்கல் உடல் இயற்கை, அந்த இது உள்ளே நுழைகின்றது அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். இந்த ஒரு வாரம் எப்படி என் உள்ளே நுழைகின்றது, ஒரு மாதம் எப்படி என் உள்ளே நுழைகின்றது, ஒரு வருடம் எப்படி என் உள்ள நுழைந்து என்னை மாற்றுது, அப்ப இது என்ன மாற்றங்களை கொண்டு வருகின்றது என்ற அந்த தெளிவு நமக்கு வேணும். உயிரியல் ஒத்திசைவுகள், சூரிய சந்திர தொடர்பான ஒத்திசைவுகள், பயாலஜிக்கல் ரிதம் அப்படின்னு, ரிதம்க்கு வந்து தமிழ்ல சந்தம் என்ற ஒரு அழகான சொல்லும் இருக்கு, தாளம் என்ற சொல் இது பிறகு அப்புறம் தான் பிறகு பார்க்க போடும். இறைவனுடைய திருவடிகள், அதாவது சிவபரம்பொருள் ஏன் வந்து நடராஜ பெருமானாக இருக்கின்றார், அப்ப இதெல்லாம் புரிதல் கொஞ்சம் ஆழமான புரிதலோட வருது. ஆஹ் அப்போ உயிரியல் ரிதம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. இது வந்து எப்படி சோலார் அண்ட் லூனா ரிலேட்டட் ரிதம்ஸா அது மாறுது, அப்படி அது அங்கிருந்து எப்படி நமக்கு வந்து உயிரியல் கால பயிரோ அதாவது குரோனோபயாலஜியா மாறுது அப்படின்றத பாக்குறோம்.